உங்க வீட்டுக்காரர் எப்படி அடிக்கிறாரு, அந்த மாதிரி அடிக்கிறாரு பாருங்க.
ஃபுட்பால் அம்பையர் வாங்க.
கரெக்டா அடிச்சு பாருங்க. செம, செம. ஆனா, அருமை, அருமை.
முத்துலா
அடிங்க, அடிங்க. பரவாயில்லையா? அதுல எல்லாம் ஒரு ஒரு சொல்லுங்க. என்ன நீங்க ஒரு பல்லு கூட உடைக்கல. பரவாயில்ல, பரவாயில்ல. ஒண்ணு, ஒண்ணு. சரி, ஒண்ணு, ஒண்ணு.
அவ்வளோ, அவ்வளோ, டைம் ஆயிடுச்சு.
டைம் ஆயிடுச்சு. சரி, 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 சரி. நல்லா பேசிருக்கியா?
அடுத்த போட்டியாளர் வாங்க.
நம்ம தான் கலந்துக்கணும். இந்த பாருங்க, அடி பாருங்க. பரவாயில்ல. நல்லா ஒண்ணு. பரவாயில்ல. அடி.
தம்பி சேதுங்க, அந்த ஃபுட்பால்.
அடி, பரவாயில்லப்பா, நல்லா அடிக்கிறப்பா.
சேது, சேது, ஃபுட்பால் டீம் வாங்க. சேது. ஃபுட்பாலுக்கு வாங்க.
டைம் கிளம்பிருக்காங்கப்பா. அவ்வளோதான், நல்லா
ஃபுட்பால், ஃபுட்பால் ஆரம்பிச்சிருக்குப்பா.
முடிஞ்சு போச்சு. முருகேசன், சத்யகலா. நாலு பேருக்கு யாரப்பா? ஆவடையரசு, ராமலட்சுமி. நாலாவது பரமசிவன், ராதா. இப்ப நாலு பேர் வந்துட்டோம். ஆனா என்ன எத்தனை பேர் வந்தாலும் சரி, இந்த விளையாட்டு போட்டிக்கு நாங்க ஒத்துழைப்பு கொடுப்போம். போன வருஷம் தூக்கிட்டு மட்டும் போனோம். இந்த வருஷம் தூக்கிட்டு மனைவி எப்படி நீங்க ஃபர்ஸ்ட் கணவன் தூக்கிட்டு போனாலும் சரி, அடுத்து மனைவி கணவன் தூக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுவோம். ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாத்தின்னு சொல்லுவோம். ஏன்னா அதுக்கேற்ற ஆளு, ஏன்னா ஒரு சிலர் மனைவி கொஞ்சம் ஒல்லியா இருப்பாங்க. அதுக்கேற்ற நாங்க பண்ணுவோம். அம்பையர் முடிவே இறுதியானது. அதுக்கேற்ற ஆள் செலெக்ஷன் பண்ணிட்டு வாங்க. சவுந்தரராஜனே, எங்கால ஒருத்தர், சவுந்தரராஜனே.
அருமை, அருமை, உள்ள வைக்கிறோம், உள்ள வைக்கிறோம். சரி.
மணி, ஒரு நிமிஷம், மணி, ஒரு நிமிஷம். சவுந்தரராஜனே, கணவன் மனைவியை தூக்குதல் போட்டி. எங்கால ஒருத்தர், நான் இன்னைக்கே என் பொண்டாட்டி நான் தூக்கியா வந்து துணியா குளிக்கிறாரு.
கடுமையான போட்டி, கடுமையான போட்டி, நல்ல முட்டிடக்கூடாது.
உள்ள வைங்க. மணிகண்டன் சிவங்கனி. நான் இன்னைக்கு இல்ல, என் பொண்டாட்டியை நான் விட மாட்டேன் அப்படிங்க.
அருமை, அருமை. சூப்பர், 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 அருமை, அருமை.
உள்ள வைங்க, உள்ள வைங்க.
உள்ள வைக்க, உள்ள வைக்க, எரிஞ்சு வேண்டாது. ஃபர்ஸ்ட் பிரைஸ், ஃபர்ஸ்ட் ஒண்ணு, ரெண்டு. அருமை, நல்ல முயற்சி, நல்ல முயற்சி. கொஞ்சம் தான், கொஞ்சம் சின்ன டிஸ்டன்ஸ் தான். நல்ல அருமை விளையாட்டு. இளம் பிள்ளைல, இளம் பெண்கள்லாம் பார்த்து வயசானவர்கள் எப்படி 60 செகண்ட் தான், ஒருத்தருக்கு 60 செகண்ட் தான். விளக்கமாறு தந்துருவோம். உங்க நீங்க உடைக்க வேண்டியதான் வேலை. கண்ணை கட்டி விட்டுருவோம்.
எத்தனை பலூன் உடைக்கலாம்? அதிகமா யாரு அடிச்சு உடைக்காங்களோ அவங்களுக்கு முதல் பரிசு. நான் முதல் போட்டியாளராக பால்கனி அம்மா. என்ன பாரு, கண்ணு தெரியுதா? மெதுவா கட்டுங்க, வயசாயிட்டான். விளக்குமாறு முதல்ல தூக்கிட்டு வந்துட்டு வயசாயிட்டான். முதல் போட்டியாளராக, முதல் போட்டியாளர் டைம் மாறு. முதல் போட்டியாளராக பால்கனி அம்மாள். கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஸ்டார்ட். அடிங்க சித்தி, அடிங்க. அண்ணா பாரு.
ஏய், அங்க போய்.
2,
ஏய், அங்க போய். போ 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 போ. ஏல ஏல, போல.
3,
அங்க போ. ஓடு ஓடு.
5,
இங்க போல. எல்லாம் பாக்குற, அங்க போ. ஏய்,
6.
போல அங்க.
போட்டு போட்டு
அங்க நின்னு பாரு. போ. ஏல, இங்க போல.
போட்டு போட்டு. கைதட்டி உற்சாகப்படுற, கைதட்டி உற்சாகம். அடுத்த போட்டியாளர் உங்களுக்கான 30 வினாடிகள்.
முன்னாள் மாரத்தான் வீரர். ஆனா பரவாயில்ல, நானும் இந்த விளையாட்டு போட்டியில கண்டிப்பா ஜெயிப்பேன்னு வந்திருக்கா பாருங்க.
அடிங்க அடிங்க.
அடி அடி இந்த பாருங்க, அடி.
அடி. அவ்வளவு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். விட்டு விட்டு நின்னு பாருங்க. பரவாயில்ல, நல்லா பாருங்கடா. நல்லா பருகிறான்னு நினைக்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல. சரி, அடி அடி.
அருமை அருமை, நல்ல முயற்சி, நல்ல முயற்சி.
ரெண்டு மணியே நின்னுட்டாமா.
அருமை, சூப்பர் தான், சூப்பர் தான்.
பரவாயில்ல.
அண்ணா பாரு,
உற்சாகப்படுத்தி.
ஏல, ஏய்,
அருமை அருமை அருமை.
இது நம்ம பிள்ளை விளையாட்டு போட்டி. வேறு அருமையா இருக்கு பாருங்க.
ஐயோ,
இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் கட்டி அடிங்க.
ஒண்ணு.
உங்க வீட்டுக்காரர்
கையில தொடப்பத்தை தந்துருவோம், கையில விளக்குமாறு தந்துருவோம். இலசு எப்படியாட்டு ஒன்னாட்டி அடிச்சிரு. சரி, பாத்தியா? எல்லாரும் பார்த்தா எல்லாம் தெரியுதா? ஓகே. சென்டர்ல உங்களை கூப்பிட்டு கொண்டு விட்டுருவோம். கைதட்டுங்கப்பா. உங்களுக்கு அண்ணவர். அருமை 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 அருமை. அங்க ஒரு இது எலசு வச்சுட. எலசு எப்படி ஒன்னேட்டு ஒன்னேட்டு உடைச்சிரு. என்ன பாரு, சொல்லி அப்படி அண்ணன் ஒண்ணு உடைச்சிட்டான். 1 2 2 3 3 4 4 5 5 5. போதும், போதும். இதான் டைமோ. சரி,
நம்மளும் சேரலாம். எப்படி? என்ன 2 நாள் டைம் இருக்கு, 2 நாள் டைம் இருக்கு.
ஏன்னா அந்த மல்யுத்தம் எடுத்தீங்களா? என்ன போய் மல்யுத்தம்
நல்லா யோசிச்சு முடிவு.
காமெடி எடுத்து ஒண்ணுன்னா உடனே டக்கு நான் தானே குரூப்ல போட்டு விடுவேன்.
மணி, இது என்ன போட்டிப்பா? எத்தனை வகுப்புக்கு?
3 4 5 girls
3 to 5.
கோகோவா? 3, 4, 5 வகுப்புக்கு மகளிருக்கான கோகோ போட்டி. கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு காஃபி மிச்சர் வருது.
இளம்பெண்களுக்கான கபடி.
ராக்கெட் பாய்ஸ்
ராக்கெட் இல்ல, ராக்கெட்.
ராக்கெட்டா? சரி, ஓகே, ஏதோ ஒண்ணு.
சுரேந்தர் கொஞ்சம் தண்ணி கொண்டு வர மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணாங்க.
ஏய் இப்படி போ.
உங்களுக்காக ரக்கெட் பாய்ஸ் அவர்கள் காஃபி மிக்சர் கொண்டு வந்து உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தொடு தொடு. ஆ அவுட்டு, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, ரெண்டு வெளியே போ.
ஐயா அங்கே இருங்க, நேர சின்னது நேர பற்றவங்க அவங்க உங்களை தேடி வராங்க. பாப்பா, ஏ பாப்பா, பரம் சார், பரம் சார், ஏன்னா இருக்கிறாள் கொடு, கவுத்துறாம இருக்கிறாள் கொடுக்க சொல்லு, இருக்கிறாள் கொடு, நட்டமனுக்கிறாள் கொடுக்காங்க. இருங்க, உங்களுக்கு நேர தட்டுப்பாடு இல்லாத அளவுக்கு தாராங்க. நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும், உங்களை தேடி வருது. சின்ன பிள்ளை தாங்கிடாது, சூடு ஓவரா இருக்கு. பொறுமையா மர்மன மர்மன சின்ன பிள்ளைக்கு வந்து கையில கொடுத்து விடு. நேரு டென்ஷன் ஆகாதா, கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து கொடுத்து விடுங்க, டென்ஷன் ஆகாது. நெக்ஸ்ட் டென்ஷன் நோ, ஒரு பழமொழி உண்டு.
அருமை அருமை, அவுட்டுமா, அவுட்டு அவுட்டு. கடுமையான போட்டி. நம்ம குழந்தைகளுக்கான 5 புள்ளிகளுக்கு கடுமையான போட்டியா இருக்கு பாருங்க. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, கொஞ்சம் கைதட்டுங்களா? இப்ப டீ காஃபி வரோம். நீங்க சோர்வா இருக்கானா டீ காஃபி போறோம். ஃபுட்பால் பிளேயர்லாம் வாங்க, ஃபுட்பால் பிளேயர் வாங்க. பிடிச்சு விடு ஃபுட்பால் பிளேயர். கபடி 7-8.
விட்டாங்க. அந்த வீட்டுக்கு போயிட்டு இருந்தாலும் சரி வாங்க கொஞ்சம். மகளிருக்கான தாஜ்மஹால் போட்டி இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற உள்ளதால் ஆங்காங்கே இருக்கும் மகளிர் உடனடியாக பெருமாள்சாமி கோயில் கிரவுண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உள்ள வைமா, மெதுவா வை.
அருமை, அருமை. முட்டிடக்கூடாது, முட்டிடக்கூடாது. உங்க கொட்டுல தான் இருக்கணும். உங்க அதான் சென்னையில தட்டி முட்டிடக்கூடாது. சரி, சரி, சரி. பொறுமை, பொறுமை. கயிறு போடுறோம். அருமை, அருமையான போட்டி. முட்டைன்னா ரெண்டு பேரும் மோதிக்கலன்னா போட்டி. குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும். அருமை, அருமை. அத குதி, குதினா குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும். அருமை, அழகு, அழகு, அழகு.